இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் ரொம்பவே சோகமான ஒரு நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். பிரபல ஆக்டரான மோகன்லால் அவர்களோட தாய்மாமா கோபிநாத் நாயர் அவர்கள் இன்னைக்கு காலையில் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. மலையாள சினிமாவோட சூப்பர் ஸ்டாரான மோகன்லால் அவர்களோட தாய்மாமன் தான் கோபிநாத் நாயர் அவர்கள். அவர் இன்னைக்கு காலையில் இறந்து போயிருக்காரு உடல்நலக்குறைவு காரணமாக. மோகன்லால் அவர்களுக்கு மிக நெருங்கிய உறவினர் அப்படிங்கிறத தாண்டி ஒரு தாய் ஸ்தானத்தில் தந்தை ஸ்தானத்தில் இருந்தவர் இவர் தான். ஏன் அப்படின்னா மோகன்லால் அவர்களுக்கு இந்த ஒரு பேர் வச்சதே இவர் தானாமா. அது மட்டும் இல்லாமல் மோகன்லால் அவர்கள் இயர்லி ஸ்டேஜஸில் என்ன படங்கள் நடிக்கணும், என்ன கதாபாத்திரங்கள் சூஸ் பண்ணணும், எப்படியெல்லாம் நடிக்கணும் அப்படின்னு அவரை திரைத்துறைக்காக கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்குனது எல்லாமே இவர் தான். இது மட்டும் இல்லாமல் கோபிநாத் நாயர் அவர்களுமே ஏகப்பட்ட படங்கள் நடிச்சிருக்காரு. இந்த ஒரு நிலையில கடந்த சில மாதங்களாகவே அவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கு. இதனால தொடர்ந்து ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை எடுத்து வந்திருக்காங்க. அண்ட் அடிக்கடி மோகன்லால் அவர்களுமே கால் பண்ணி பேசியிருக்காரு, நேரடியாகவும் போய் பார்த்துருக்காரு. இந்த நிலையில யாரும் எதிர்பார்க்காத விதத்துல கோபிநாத் நாயர் அவர்கள் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிறது உண்மையிலேயே எல்லோருக்கும் மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. மோகன்லால் அவர்கள் மொத்தமாக உடஞ்சு போயிருக்காராமா. அண்ட் இந்த விஷயம் கேள்விப்பட்ட உடனேயே நேரடியாக சென்று அவரோட தாய் மாமாவை பார்த்து அவரோட இறுதி அஞ்சலியை செலுத்தியிருக்காரு. இந்த விஷயம் கேள்விப்பட்டு ஒட்டுமொத்த கேரள திரையுலகமுமே தொடர்ந்து தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. நிறைய மூத்த நடிகர்கள் நேரடியாக சென்று அவருக்கு தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் இந்த ஒரு நியூஸ் வெளியாகி ஒட்டுமொத்த கேரளா மக்களையுமே மிகப்பெரிய ஒரு சோகத்துக்கு உள்ளாக்கியிருக்கு. இது ஒரு புறம் இருக்க ஆக்டர் ஏஆர் முருகதாஸ் அவர்களுக்கு எப்படி தீனா படம் கிடைச்சது, அஜித் சார் எப்படி அந்த படத்தை ஓகே பண்ணாரு அப்படிங்கிறத சமீபத்தில் சித்ரா லட்சுமணன் அவர்கள் அவரோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருந்தாரு. அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, அஜித் சாரோட ஃபர்ஸ்ட் ஆக்ஷன் படம் அப்படின்னா அது தீனா தான். ஆஃப்டர் டூ தௌசண்ட்க்கு அப்புறம் அந்த படம் ரிலீஸ் ஆகியிருந்துச்சு. அந்த படம் தான் அஜித் சாரை இப்போ வரைக்கும் தலை அப்படின்னு ரசிகர்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்திருக்கு. அந்த ஒரு பட வாய்ப்பு எப்படி வந்துச்சு தெரியுமா? அப்போல்லாம் வாலி படமாக இருக்கட்டும், இந்த படமாக இருக்கட்டும், இது ரெண்டுமே மிகப்பெரிய ஹிட். ஆனால் அந்த ரெண்டு படத்தோட டைரக்டருமே நிக்காட்ஸ் ப்ரொடக்ஷன் இருக்கு இல்லையா, அங்கே தான் வந்து எப்போதுமே இருப்பாங்க. ஆரம்பத்திலேருந்து அவங்க அங்கேயே இருந்தாங்க. ஏகப்பட்ட கதைகள் சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு தேதியில் அஜித் சாருக்கு நிக்காத் சக்கரவர்த்தி அவர்கள் தான் கதை கேட்பாராமா. அவர் கேட்டு ஓகே பண்ணாதான் அஜித் சாருமே நடிப்பாராமா. அந்த மாதிரி தான் ஆரம்ப காலகட்டங்களில் ஏகப்பட்ட படங்களை சூஸ் பண்ணியிருக்காரு. ஏஆர் முருகதாஸுக்காக நிக்காத் சக்கரவர்த்தி அவர்கள் ஒரு கதை கேட்டிருக்காரு. அண்ட் அந்த ஒரு கதைக்கு அஜித் சார் பொருத்தமாக இருப்பார் அப்படிங்கிறத சொல்லவும் அவரு அஜித் சார்கிட்ட கதையை சொல்லி ஓகே வாங்கியிருக்காரு. அண்ட் அப்படி தான் தீனா படம் வந்து ஸ்டார்ட் ஆகியிருக்கு. அந்த ஒரு படம் அதுக்கப்புறம் ரொம்பவே சூப்பராக வந்து அஜித் சாரோட கரியரில் மிகப்பெரிய ஒரு கலெக்ஷன் பண்ணியிருந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அண்ட் அதுக்கப்புறம் அந்த ஒரு காம்போ மறுபடியும் வராதா அப்படின்னு இப்போ வரைக்கும் ரசிகர்கள் எல்லாமே ஏங்கிட்டு தான் இருக்காங்க. தொடர்ந்து ஏஆர் முருகதாஸ் அவர்களுக்குமே சமீப காலமாக மிகப்பெரிய ஒரு ஹிட் அமையல. அஜித் சார் யாருக்கும் வந்து நல்லபடியாக படம் போகலை அப்படின்னா கூப்பிட்டு பண்ணுவார். ஏஆர் முருகதாஸ் அவர்களையும் கூப்பிட்டு பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்களோட தாட் என்ன? மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.